guru peyarchi பலன் 2024. மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஜென்ம ராசியில் இருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? இது வரைக்கும் ஜென்ம ராசியில் இருந்து வந்த குரு பகவான் நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்திருப்பார். வேலை ரீதியான பாதிப்புகளை கொடுத்திருப்பார். அதிகபட்சமான மனக்குழப்பங்களை கொடுத்திருக்கும் இந்த குரு பகவான் குடும்பத்தில் குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள், வேலை செய்யக்கூடிய இடங்களை நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கலாம். இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை தான் கொடுப்பார். இது மேசராசிக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் இடத்துல குரு பயிற்சி ஆகி பார்வையோட பலன்கள் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறதும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறதும், ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த குரு பகவான். குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்றத விட உங்களுடைய தசை அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மற்ற எல்லா கிரக தசைகளுக்கும் ஈஸியாக நம்ம பலன்களை சொல்லிடலாம். ஆனால் ராகு தசைக்கோ கேது தசைக்கோ அவ்வளோ ஈஸியாக நம்ம பலன்கள் சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவாக சொல்ல முடியும். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு அமர்ந்த இடம், அதாவது உங்கள் லக்கணத்துக்கு ராகு எந்த இடத்துல அமர்ந்திருக்கோ அந்த வீட்டதிபதி மாதிரி தான் அது செயல்பட ஆரம்பிக்கும். இதே லக்கணமாக இருந்தாலும் சரி, வேறு லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்ததுனாக்கா கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். அவயோகர் வீட்டில் இருந்துச்சுனாக்கா இந்த ராகு பகவான் கடுமையான கெடுபலன்களை இது வரைக்கும் கொடுத்துருக்கும். ராகு தசை அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 48 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். அதே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ 4 வருடம் ஒரு சில பேருக்கு தசாபுத்தி இருப்பு இருக்கலாம், சுக்கிர தசை ஆரம்ப தசை அப்படிங்கிறதுனால. இல்லை ஒரு 10 வருஷம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு 16 வருடங்கள் இருக்கலாம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை முடிஞ்ச பிறகு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, அதன் பிறகு ராகு தசை. பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 10 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட 32 வயசுக்கு மேலே 50 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். அதே கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வருடம் தசாபுத்தி இருப்பு எடுத்துட்டா கூட 22 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இப்போ 22 வயசுக்கு மேலே ராகு தசை நடக்குது 40 வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ திருமணம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான். 22 வயசுக்கு மேலே என்ன தசை நடக்குதோ அந்த தசை தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கணும். ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா இது வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். திருமணமே கை கூடி வராத நிலைமையெல்லாம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அநேகமாக கொடுத்துருக்கும். இப்போ இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள் உண்டு.
திருமணம் சார்ந்து நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பை கொடுக்க வைக்கும். அதே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பொசிஷனை தான் நம்ம பார்க்கணும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த இடத்துக்கு வரும்போது குடும்ப மேன்மையை இந்த குரு பகவான் கொடுப்பார். பார்வை மூலயமா ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு வந்து மருத்துவ செலவுகள் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்களே, அதெல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு தசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகத்தையும் இந்த நேரங்களை கொடுக்கும். அதே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், நிறைய அவமானங்கள், சொந்த பந்தங்களை நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருந்துனாக்கா இந்த குரு பயிற்சியானது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு தசை இப்போ நடக்குது அப்படின்னாக்கா இந்த ராகு தசை எப்படி இருக்கும்? இப்போ வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, அடி மேலே அடி, ரொம்ப கஷ்டம், எனக்கு தொழில் ரீதியான பாதிப்பு, குடும்பத்தில் பாதிப்பு, நிறைய கஷ்டங்களை நான் அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு அவயோகர் வீட்டில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா அந்த ராகு தசைங்கிறது அந்தளவுக்கு நல்லது செய்யாது. ஆனால் அவயோகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தசை நடத்தும் போது குரு பயிற்சி மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னாக்கா ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும். இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. நிறைய கடினமான கவலைகள் நிறைய இருக்குது உங்களுக்கு இல்லையா? திருமணம் சார்ந்து இல்லைனா தொழில் சார்ந்து என்ன மாதிரியான கவலைகள் இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில் ஓரளவுக்கு விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சு உங்கள் சுய ஜாதகத்தில் யோகரோட வீட்டிலேருந்து தசை பண்ணிச்சுனாலும் மிகப்பெரிய யோகத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் வாங்கி தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு முதலீடு போடணும்னு நினச்சிருப்பீங்க, எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்கும். என்னதான் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து அவயோகர் வீட்டில் இருந்துச்சுனாக்கா, அதாவது சனியோட வீட்டில் இருந்தாலோ, சனியோட தொடர்பில் இருந்தாலோ, இல்லை அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலோ, கிரகத்தோட வீட்டில் இருந்தாலோ நிறைய கஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் முதல் 12 வருடங்கள் கடுமையான கெடு பலன்களை கொடுக்கும். பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். ராகு தசையில் முடிகிற தருவாயில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லது நடந்து கொண்டிருந்தால் நல்லது அநேகமாக அதிகமாக நடக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன் நடந்து கொண்டிருந்தால் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு பிறகே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் எதிர்பார்க்கலாம். சனியோட பொசிஷனும் பார்க்கணும். சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 1.5 வருஷ காலங்கள் இருக்குது. அதற்கு முன்னாடி இந்த ராகு தசையில் ஒரு சில பேருக்கு வந்து கடுமையான கஷ்டங்களை கொடுத்துச்சு இந்த ராகு தசை அப்படின்னாக்கா இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இருந்தாலும் கவலைகள் இல்லை கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் நல்லது. வரக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. அதே இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி தான் கொடுப்பார் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும். நன்றி.